கேள்வியில நமக்கு இந்த இப்ப எக்ஸ் பிளஸ் நாலுங்கிற ஒரு கோவை ஒண்ணு இருக்கு கீழே, அது பொதுவா தானே இருக்கு. அப்ப அந்த கோவை என்ன செய்யணும்? நம்ம கீழே இருந்தா அந்த பக்கத்து போகணும். அந்த பக்கத்து போகணும்னா இப்ப இங்கிட்டு பிரிச்சுக்கிட்டு இருக்கு, அங்கிட்டு போனா பெருக்கப்படும். அப்படி இல்லை, நான் என்ன செய்யறேன், ரெண்டு பக்கமும் எக்ஸ் பிளஸ் நாலால பெருக்கிறேன். அப்ப கீழே ஒரு எக்ஸ் பிளஸ் நாலு இருக்கு, சரியா? அப்ப அங்கிட்ட என்ன நடந்திருக்கும்? எக்ஸ் பிளஸ் நாலு பெருக்கப்பட்டு இருக்கும். பெருக்கப்பட்டு இந்த எக்ஸ் பிளஸ் நாலு இந்த எக்ஸ் பிளஸ் நாலு என்ன செஞ்சிருக்கும்? வெட்டுப்பட்டா நாலு சமன் இங்க எப்படி ஆறு எக்ஸ் சக இருபத்தி நாலு, சரியா? இப்ப எக்ஸ மட்டும் அந்த பக்கத்தை வச்சுக்கிட்டோம்னு சொன்னா இருபத்தி நாலு இல்லாம போகும். இப்ப இந்த இருபத்தி நாலு இல்லாம போகணும்னு சொன்னா என்ன செஞ்சிருப்போம்? மைனஸ் இருபத்தி நாலு சேர்த்திருப்போம், சரியா? மைனஸ் இருபத்தி நாலு சேர்த்திருப்போம். இப்ப மைனஸ் இருபத்தி நாலு இங்கிட்ட எப்படி வந்திருக்கும்? மைனஸ் இருபத்தி நாலு சக நாலு சமன் ஆறு எக்ஸ், சரியா? அப்ப இருபத்தி நாலு நாலு எப்படி? மைனஸ் இருபது சமன் ஆறு எக்ஸ். அப்ப ரெண்டு பக்கமும் ஆறால பிரிச்சிருந்தோம்னு சொன்னா ஆறு ஆறு பேருக்கும் எக்ஸ் வந்து மைனஸ் இருபதின் கீழ் ஆறு. ஆகவே எக்ஸ் சமன் மைனஸ் பத்தின் கீழ் மூணு. ரெண்டால மேலே கீழே பிரிச்சிருந்தேன். அப்ப இதை எப்படி கொடுத்துருக்கோம்? மைனஸ் பத்தின் கீழ் மூணுனே விட்டுருக்கலாம். அது பெருமானம் அவ்வளவுதான்.